நாங்கள் இப்போ அவசர அவசரமாக கிளம்பிட்டு இருக்கோம். எங்கன்னா எங்கள் அத்தை கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணாங்க. அங்கே தான் பார்க்க போயிட்டு இருக்கோங்க.
எதுவும் ஆகாது, பயப்படாத.
ம். அது
பயப்பட்டே வந்துட்டுக்கிறாளுங்க, உருண்டு வந்துட்டுக்கிறான்.
எனக்கு மனசு சரியில்லைன்னு போய் அத்தையை பார்த்தா தான் உண்மையாலுமே மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குங்க. நானே ஏதோ ஆயிக்கூட ஒவ்வொரு சாமியை வேண்டிட்டு வந்துட்டு இருக்கிறேன்.
தெளிவாகவே எங்கள் அப்பா சொல்ல மாட்டேங்குது. எங்கள் அப்பா கூப்பிட்டு எங்கள் வாப்பாட்ட சொல்லிக்கிறேன்.
ஆமாம்.
எங்கள் வாப்பா வந்து பங்களாபுதூர்ல இருக்கிறாளுங்களாம்மா. கூப்பிட்டு சொன்னான்.
ஆ.
என்னாச்சுன்னு கேட்டால் எங்கள் அப்பா தெளிவாக சொல்ல.
தெளிவாகவே சொல்லலைங்களாமா, அரையும் குறையுமா பேசுகிற அப்படி.
எங்கள் அப்பனை கூப்பிட்டு எங்கப்பா வர்றதுன்னு கேட்டால் எனக்கே தெரியல, நானே இப்போ எங்கே போகிறேன்னு தெரியல அப்படிங்கிற அப்படி. அப்புறம் இப்போ செவியூரில் ஹாஸ்பிட்டல் இருக்கிறேன்னு கேள்விப்பட்டா ஃபோன் பண்ணி அங்கேயும் விசாரிச்சுட்டு போயிட்டு இருக்கிறோம்.
ம்.
எதுவும் ஆகாதுன்னு நம்பிக்கையில் போயிட்டு இருக்கிறோங்க. வண்டி தான் டூ எக்ஸல் வந்து வளைக்கவே திருப்பவே முடியாது அப்படிங்கிறாங்க.
ஆமாங்க.
அம்மாவுக்கு என்னாச்சுன்னு கேட்டால் அதை சொல்ல மாட்டாங்க.
அதான் சொல்ல மாட்டேங்கிற அப்படிங்க.
அது தெரியாது. இவன் பாருங்க, பாட்டு போடு பாட்டு போடுன்னு சொல்கிறாங்க.
குழந்தைக்கு என்ன தெரியும்?
சரி, அங்கே போயிட்டு பார்க்கலாம்.
அங்கே போயிட்டு எங்கள் அத்தையை பார்க்கலாங்க. எல்லாரும் வேண்டிக்கோங்க.
எதுவும் ஆகாது. எங்கள் அம்மா எல்லாத்துக்கும் நல்லதும் பண்ணுது, எதுவும் ஆகாது,
கண்டிப்பா.
பயப்படாது.
சரிங்க. அங்கே போயிட்டு எங்கள் அத்தையை பார்க்கலாங்க.
மணியார் ஆஃபீஸில் இருப்பேன்னு சொன்னாங்க, வந்து பார்த்தோம். இப்போ தான் ஜிஹெச்சுக்கு போகிறாங்க. நம்ம போய் ஜிஹெச் பார்ப்போம்.
இந்த கோயில்
நல்லா
நீ காயமா?
நம்ம
கையில் காயமா?
இல்லை, அங்கே நல்லா பார்ப்பாங்களான்னு.
இப்போ திரும்புறோம்லங்க.
நல்லா பார்க்குறாங்களா?
வீட்டுக்கு போயிட்டு பார்க்க. இல்லை இல்லை, வீங்கும் இல்லை. இல்லை இல்லை, ஒன்றும் பெருசுதே.
அந்த உள்ள விட இந்த பக்கம் கொஞ்சம் இதாக தான் இருக்குது.
ஐயோ,
நல்லா தான் இருக்கிற, அழுகாத, நீ அழுகாத காட்டி
அழுகாதம்மா, நீ அழுவாதம்மா. உன்னை பார்த்தது எனக்கு கஷ்டமா இருக்குது.
நீங்க ரெண்டும் தைரியமா இருங்க, கம்முன்னு இருக்கு, நல்லா போயிரு எனக்கு.
ம். உன்னை போய் பார்த்துட்டு பாப்பா பாப்பா ஆதிர
சாமி நல்லா இருக்குதுவா, ஒண்ணுமில்லவா.
எப்பயுமே விழுங்க.
நான் குடிச்சு போட்டு வந்து அடிச்சிட்டேன்.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் அழுகாதீங்க, வாங்க.
அழுவ வேண்டாம், குடிச்சு போட்டு வந்து அடிச்சிட்டேன்.
அழுவாத பாப்பா. பாப்பா அழுகிறா பாரு.
அழுகாத, நல்லா இருக்குது எனக்கு. எனக்கு நல்லா இருக்குது சாமி. எதுக்கு சாமி அழுதுட்டே இருக்கிற? எனக்கு ஒண்ணும் இல்லை. குடிச்சு போட்டு வந்து அடிச்சிட்டேன் சாமி.
நல்ல வேளை ஆண்டவ புண்ணியத்தில் ஒன்றும் ஆகலை.
ஒண்ணும் ஆகல, ஒண்ணும் ஆகல, எனக்கு நல்லா இருக்கிறேன். நான் உளுந்த விசையில அவ்வளவுதான் நினைச்சேன், ஆனா ஒண்ணும் ஆகல. அத்தனை விசையும் வந்து அடிச்சிட்டேன்.
ஒன்றும் ஆகாது.
ஒண்ணும் ஆகல, நான் நல்லா இருக்கிறேன். நீங்க அழுக.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வண்டி நொறுங்கியே போச்சு. இதெல்லாம் உடையில பரவாயில்ல. ஓ, முன்னாடி வீல் இதாயிருச்சு, பம்பர் வளைஞ்சிருச்சு, போர் போயிருச்சு. கருப்பா. ம் ம் ஃப்ரெண்ட்ஸ், ஊசி போட்டு மாத்திரை கொடுத்துருக்காங்க. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஏமா கொஞ்சம் பரவாயில்ல.
ஆமாம் சாமி,
வண்டி தான், வண்டி பரவாயில்ல. வண்டிக்கு அடிபட்டு உன்னை காப்பாற்றி இருக்குது.
அந்த வண்டி எனக்கு எத்தனை டைம் Accidant ஆனாலும் அந்த
ம்
அது எப்பாக்குன்னா தெரியாது, அம்மா
வண்டியே தான் காப்பாத்திக்குது சாமி. அந்த வண்டியே தான் வளைஞ்சு
ம்
சொல்லிடு.
போயிருது, என்னைய காப்பாத்தி விட்டுருது.
ம் ஆண்டவன் இருக்கிறார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கவலைப்படாத.
மாரியாத்தாலும் கருப்புசாமியும் கூடவே இருக்குது.
ம் ம் சரிப்பா, இறங்கி வரையா?
பச்சை நாயும். ம்.
நீ தான் இந்த பக்கம் வந்து ரெஸ்ட் எடுமா.
இரு சாமி, இது வயிறு ஒட்டி கிடக்குது.
இங்கே வாருங்க, இவர் கேட்கவே மாட்டேங்குது பாருங்க. நீ வலி எடுத்தா தான் தெரியும்.
வயிறு ஒட்டி கிடக்குது சாமி, குட்டிக்கு வயிறு ஒட்டி கிடக்குது.
நீ இந்த பக்கம் வா, நான் பார்த்துக்கிறேன் வா.
இரு இரு, நீ பிடிக்க முடியாது சாமி.
இல்ல நீ குடிக்க முடியாது.
முடிச்சு குட்டி போட்டு முடிச்சு
நான் பிடிக்க முடியாதா?
ஆனா ஓடி புதுசா இருந்தா.
தள்ளுது. இரு.
புது ஆளுகளை வந்து அது நிற்காதா?
தம்பி நின்னு.
இந்த எந்த குட்டி போட்டது? இது எந்த ஆடுமை போட்டது? அம்மா, இந்த 3 குட்டி யார் போட்டது?
எது அது மூணு இல்லை, ரெண்டு ரெண்டு தான் போட்டிருக்குது எல்லாமே.
இந்த 3 குட்டி யார் போட்டது?
சென்னி ரெண்டும் அது முடது.
ஓ மூணா? ஓ 3 ஆடுமே ரெண்டு ரெண்டு போட்டிருக்குதா?
சென்னி ரெண்டும் அது முடது. அந்த படுத்திருக்கிறது ஒன்று இது முடது.
எப்படி போட்டால் ஒட்டுக்கா போடுதுக்கா மூணுமே?
அது சரி.
ஏன் பாப்பா கரெக்டாக மூணுமே ஒட்டு ஒரே மாதிரி போட்டிருக்குது ஒட்டுக்கா.
ம்
பாருங்க, அது ரெண்டு, இது ரெண்டு, இது ரெண்டு, மொத்தம் 6 குட்டியா?
ஆமாம் சாமி.
3 ஓட்டுருக்கோணும், 9 குட்டி இருக்கு வேணும்.
9 எங்கே ஓடுது இப்போ? ரெண்டே ஓடுறதுக்கே கஷ்டப்படுது.
சரி நீ போ, போய் ரெஸ்ட் எடு, போ, போய் உட்கார்.
உட்காருங்க இளநீ இளநீ
மாத்திரை சாப்பிட்டியா இல்லையா இன்னும்?
மாத்திரை ஒன்றும் சாப்பிடல.
குடிச்சிட்டு வயிற்றுக்கு ஆகாரத்துக்கு இளநீ கொஞ்சம் குடிச்சிட்டு மாத்திரை.
போய் மாத்திரை எடுத்து கொடு. சரி. இந்த நம்ம மரத்தில் இது பண்ணுதா?
ம் இளநி
இளநியா காயா? துளி உண்டு வந்திருக்க மாட்டேங்குது.
ம் தானே வந்திருக்குது.
போதுமா குடி. ஏப்பா அம்மா படுத்தாங்களா?
படுத்துருக்குற அப்படிங்க.
நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற? நீ என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? எனக்கு கதவை பிடிச்சிட்டு.
குடிக்கிறது தண்ணி பிடிச்சி வச்சுட்டு வந்தேன். அப்புறம் கோழி ஒன்று இதோட சேர்ந்ததாட்டக்குது, குஞ்சு கோழி.
ஆ
வெளியே வர தெரியாம தனியாக கத்திக்கிட்டே இருக்குது. அதான் பாபான்னு கூப்பிட்ற, அது உள்ளேயே சொலமாடிட்டு இருக்குது.
ம் ஆ
ம் கூப்பிடு சாமி பா.
இப்போ பரவாயில்லையா வயிற்றுக்கு உனக்கு தம்பிக்கு?
பரவாயில்லைங்க. ஓமத்தில் கொஞ்சம் ஊற்றி விட்டோம்.
ஆ
அப்புறம் தயிர் நீங்கள் வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்க, தயிர் கொடுக்கும். இப்போ பரவாயில்லைங்க.
ஆ தேங்காய் நல்லா சாப்பிட்டேன்.
ம்
ம், சரி.
கூப்பிடு சாமி கூட.
மாத்திரை சாப்பிட்டாங்களாம்மா?
மாத்திரை கொடுத்துட்டேங்க. அப்புறம் புண்ணுக்கெல்லாம் ஆயின்மெண்ட் வச்சாச்சு.
ம்
அப்புறம் ரத்தக்கட்டு இருந்த இடத்துலையுமே ஆயின்மெண்ட் தடவி வச்சுங்க.
ம் சரி, நைட்டிக்கெல்லாம் மெசேஜ் பண்ணிட்டே இருக்கிறாங்க சொல்லி. எப்போ நான் இன்னைக்கு போகிறோமா நாளைக்கு போகிறோமா?
இன்னைக்கு ஒரு நைட் பாட்டே இருந்து பார்த்துட்டுங்க, நாளைக்கு போகலாங்க.
நாளைக்கு போகலாம். ஆ அப்புறம் போய் அங்கே மலைக்கு போகிறக்கெல்லாம் தேவையானதெல்லாம் வாங்கணும்.
ம் தேவையானதெல்லாம் வாங்கணும். வீடு கொஞ்சம் இன்னும் சுத்தம் பண்ணணும்.
மாப் போடணும்.
ம் ம் ஆமாங்க.
நீ கறி ஆக்கி இருக்கிறோம்ல.
அதனால் வீடெல்லாம் மாப் போட வேண்டியது இருக்குது. அதனால்
புதன்கிழமை ஓரமாக இருந்தால் செவ்வாய்க்கிழமை கூட மாப் போட்டுக்கலாம்.
ம் புதன்கிழமை தான் நீங்கள் போடுறீங்க.
அப்போ தான் போடணுமா? சரி ஓகே.
ஊசி போட்டதுக்கப்புறம் இப்போ பரவாயில்ல. மாத்திரையும் கொடுத்துருக்குறோம். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டுங்க அத்தை. அப்புறம் பார்க்கலாங்க எப்படி இருக்கிறாங்கன்ட்டு பார்த்துட்டு அப்புறம் நாளைக்கு போய்க்கலாங்க.
ம் ம் சரிப்பா.
உங்களுக்கு நாளைக்கு நாங்கள் அங்கே நாளைக்கு காலையில் அங்கே போயிட்டு நைட்டுக்கெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்டு.
ம் ம்
ஸோ
கொரியர் வேறு போடணும். நான் இப்போ அதுவும் போடாமல் வந்துட்டோம்.
ஆ கொரியரும் போடாமல் கிடக்குது. அன்னைக்கு வாங்கினவங்க நேற்று வாங்கினவங்களுக்கெல்லாம் கொரியர் போடும்.
நாளைக்கு போயிட்டு நைட்டு தான் போட முடியும். அங்கே வர அங்கே போய் ஆட்டுக்குட்டி பாரு,
ஆமாம். ஐயோ அதனால தான் இவனை வெளியே எடுத்துகிட்டு வந்தேன் நான். இங்கே பாருங்க. ஏ உப்பு மாடியா நானே உள்ள விட்டு கதவை சாத்திட்டு இருக்கிறேங்களா?
அதை பாரு, போய் பிடிக்கிறது பாரு.
உள்ள ஓடு, ஏய் ஓடு, உள்ள ஓடு.
இந்த கோழி ஞாபகம் இருக்குதுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது வாங்கிட்டு வந்த பாருங்க, கசாப்பு கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தது. பாட்டுக்கு மேய்ஞ்சிட்டு இருக்குது.
கருப்பனை கட்டி போட்டாங்க. அதனால வந்து என்ன பண்றது தெரியாம சோகத்துல மூழ்கிட்டாரு.
நாய்க்குட்டி கட்டி போட்டுட்டாங்க.
வா.
அவனை பிடிச்சி தூக்கிட்டு வா. பாப்பா இங்க
அப்பா ஆடு சுத்தி அந்த பாரு. ஐயோ. என்ன சாமி
என்ன வேணும்னா உழுகுறானா?
நின்னுட்டு இருந்தா புடி எடுக்கலாம் உனக்கு ஒரு ரேட்டு அந்த பக்கம் திரும்ப அப்படியே விழுந்துட்டான்.
ஏன் அப்படி பண்ணிட்டு இருக்கிற?
அடங்கிறதே இல்லை கொஞ்சம் கூடங்க.
ஆ, கம்முன்னு இருக்க மாட்டீங்க நீ.
உடனே கோழி எப்படி பூவு கோழி இதெல்லாம் காட்டி நம்மளை மத்த திருப்பி விட்டுருவாரு இவரு.
போய் ம் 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 பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஒரு முக்குறத்துலேயும் சரி போகும்போது கொஞ்சம் பார்த்து சூதானமாக போங்க. ஏத்தாப்புல நேராக வர ரோட்டில் நிறைய பேர் பார்க்காம வருவாங்க. நம்ம கிராஸ் பண்ணுறவங்க நம்ம தான் பார்த்து வரணும். எங்கள் அம்மா கொஞ்சம் அஜாக்கிரதையாக வந்துருச்சு. அவங்க மேலே தப்பா யார் மேலே தப்புன்னு தெரியல. அது நம்ம நேரில் இருந்து பார்த்தா தான் தெரியும். பார்த்து பத்திரமா எங்கே போனாலும் பத்திரமா போயிட்டு பத்திரமா வாங்க. எனக்கு சொன்ன உடனே எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, எதுவும் ஆயிருக்காது எங்கள் அம்மாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. வண்டிக்கு தான் ரொம்ப கொஞ்சம் அடி, நவுத்தவே முடியல வண்டி. நீ அங்கேருந்து எடுத்து வரணும் வண்டியை. நிறைய பேர் நைட்டிக்கு மெசேஜ் பண்ணிட்டே இருக்கீங்க வாட்ஸ்அப்பில். பார்க்குறேன், நான் ஓப்பன் பண்ணல எதையுமே. ஏன்னா நம்ம ரிப்ளை பண்ண முடியாது. கேட்டால் பீஸ் காட்ட சொல்லுவீங்க வீட்டில் இருக்குது, ஓப்பன் பண்ணி காட்ட சொல்லுவீங்க வீட்டில் இருக்குது. அதனால் வந்துட்டு எதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணல. ஆல்ரெடி நேற்றுலேருந்து ஆர்டர் பண்ணீங்க எல்லாமே இன்றைக்கி நைட்டு, நான் இன்றைக்கி லீவு. ஆமாம், எப்படி இருந்தாலும் நாளைக்கு நான் திங்கக்கிழமை தான் அனுப்புகிறேன்னு சொல்லியிருந்தோம். நாளைக்கு அங்கே போயிட்டு உங்களுக்கு கொரியர் பண்ணிடுறோம். உங்களுக்கு செவ்வாய் புதனில் கைக்கு வந்துடும், கவலைப்படாதீங்க. அப்புறம் எக்ஸல் சைஸு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. எக்ஸல் சைஸ் கண்டிப்பாக எடுத்துனா உங்களுக்கு நாங்கள் வீடியோ போடுறோம். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்லேயே அனுப்புகிறோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இது ஒரு அப்டேட்டு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். கொஞ்சம் சேஃபாக இருங்க.